வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். ஊழல் முறைகேட்டில் ஈடுபடும் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக வேண்டும். காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விவசாயிகளுக்கு 10 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் முதலமைச்சர். பம்பை நதீஸ்வரர் மங்களாம்பிகை திருக்கல்யாண வைபவம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். ஊழல் முறைகேட்டில் ஈடுபடும் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநிலம் மங்கலம் தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் வில்லியனூரில் நடைபெற்றது.
புதுச்சேரியில் ஊழல் முறைகேட்டில் ஈடுபடும் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநில மங்களம் தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் அருகே நடைபெற்றது. போராட்டத்திற்கு மங்களம் தொகுதி பொறுப்பாளரும் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளருமான ரகுபதி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியின் முக்கிய மாநில நிர்வாகிகள் வீரமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து ஊழல் முறைகேட்டில் ஈடுபடும் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக வேண்டுமென வலியுறுத்தி கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் இருந்து தென்கோபுர வாசல் வரை பேரணியாக சென்றனர். இந்த பேரணியில் மங்களம் தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தலைமையில ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அமைச்சரவையில மரியாதைக்குரிய அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அவர்கள் இந்த அந்த துறைகளினுடைய அமைச்சராக இருந்து வருகிறார். அவர் விவசாய துறையை பொறுத்தவரையில தொடர்ந்து பல ஊழல் காங்கிரஸ் கட்சியும் அவருடைய துறையில் நடக்கின்ற ஊழல்களை எல்லாம் பட்டியல் அங்கன்வாடிக்கெல்லாம் பொருள் சப்ளை பண்றார், பொருள் கொடுக்கிறார், அரிசி கடலை இதெல்லாம் கொடுக்கிறார்.
அன்னைக்கு நீ ஊருக்கு போயிருப்ப, இல்ல வேலைக்கு போயிருப்ப, காலையில வாங்கிக்கலாம்னு நினைச்சிருப்ப. காலையில பார்த்தா லாரி இருக்காது, அடுத்த ஊருக்கு போயிடும். அதே ஒரு ரேஷன் கடையில இருந்தா
ஆட்சியில வாங்கின கடன் அதாவது 110 லட்சம் கோடி 11 ஆண்டுல. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வளர்ச்சி 9%, மோடி ஆட்சியில 6.5%. இதுதான் வளர்ச்சியா? முதல்ல திரு எல்முருகன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மோடி சொல்றதே திருப்பி சொல்றது இல்ல. இவர் ஒரு அமைச்சரா இருக்கிறார்.
புதுச்சேரி பூரணா சிங்குப்பாளையம் அருள்மிகு பம்பை நந்தீஸ்வரர் அருள்மிகு மங்களாம்பிகை திருக்கல்யாண வைபவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பம்பை நந்தீஸ்வரரை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரி புராணசிங்கபாளையம் பம்பை ஆற்றங்கரையில் கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு பல்லவ மன்னர்களால் செதுக்கப்பட்ட 100 ஆண்டு பழமையான சிவலிங்கம் கண்டெடுக்கப்பட்டது. இந்த சிவலிங்கம் பம்பை ஆற்றங்கரையிலிருந்து கண்டெடுக்கப்பட்டதால் இதற்கு பம்பை நதீஸ்வரர் என்று பெயர் சூட்டப்பட்டு புராணசிங்கபாளையத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அன்று முதல் அருள்மிகு மங்களாம்பிகை உடனமர் அருள்மிகு பம்பை நதீஸ்வரர் சுவாமியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். மேலும் பம்பை நதீஸ்வரருக்கு திருக்கல்யாணம் நடத்தி வைத்தால் வீட்டில் பணக்கஷ்டம் நீங்கி குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொற்று நோயிலிருந்து மக்கள் விடுபட்டு அனைத்து செல்வங்களும் பெற்று நலமுடன் வாழ்வார்கள் என்பது ஐதீகம். அதன்படி அருள்மிகு பம்பை நதீஸ்வரர் மற்றும் மங்களாம்பிகையின் இரண்டாம் ஆண்டு திருக்கல்யாண வைபவம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதற்காக வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழங்கள், இனிப்பு வகைகள், கார வகைகள் கொண்ட சீர்வரிசையுடன் பெண் அழைப்பும் மாப்பிள்ளை அழைப்பும் நடைபெற்று திருக்கல்யாணம் விமர்சையாக நடைபெற்றது. கல்யாண வைபோகத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு மாங்கல்ய தானம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு அறுசுவை விருந்தும் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் செய்திருந்தது.
நல்லபடியா பிரார்த்தனை பண்ணிக்கணும். எந்த ஒரு குறையும் வரக்கூடாது பிரார்த்தனை பண்ணிக்கணும். அவங்க பேர் நட்சத்திர ராசி.
12 ஆண்டு காலம் தண்ணியிலே வச்சு நீர்வளம், நிலவளம், விவசாயத்திற்கு உண்டான அனைத்து செழுமைகளும் மிக சீரும் சிறப்புமாக எங்களுக்கு நடத்தி தரார். அதாவது இந்த பம்பை நதீஸ்வரர் பம்பை ஆற்றுக்கு உள்ள மணல்ல தானே தோன்றி எங்கள் கிராமத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த நீர் வரப்பிரசாதத்துல நாங்க போன
பிள்ளையார்குப்பம் பகுதியில் உள்ள ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவில் திருப்பணி துவக்க விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார்.
புதுச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலின் திருப்பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சங்கராபரணி நதியில் கிடைக்கப்பெற்று பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் கோவில் கொண்டுள்ள கூத்தாண்டவர் சுவாமி ஆலயத்தின் திருப்பணி துவக்க விழாவாக பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் மாவட்ட தலைவர் பாலமுருகன், பிள்ளையார்குப்பம் தலைவர் சங்கர், ரமேஷ், பாண்டியன், பால் சொசைட்டி தலைவர் கணேஷ், ராஜாராம், ராதாகிருஷ்ணன், பெரியண்ணசாமி மற்றும் காங்கிரஸ் தொண்டர்களும் ஆதரவாளர்கள், கட்சி நிர்வாகிகள் பலர் பூமி பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
அவரையும் திருப்ப முடியல, நானும் ஓட முடியாது. தப்பா நினைச்சுக்காத, கோச்சிக்காத. கல்லு தொட்டிங்களா? இருங்க இருங்க. அண்ணா ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு இலவச காலணி மற்றும் போர்வையை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா வழங்கினார்.
புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட 60 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச காலணி போர்வை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெரியபேட், கொம்பாக்கம், we Manaveli, GN பாளையம் உள்ளிட்ட அங்கன்வாடி மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு இலவச காலணி மற்றும் போர்வை வழங்கினார். இதில் துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, தர்மராஜ், தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், பொருளாளர் கந்தசாமி, தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளைக்கழக நிர்வாகிகள் சுரேஷ், அன்பழகன், பரதன், கலியபெருமாள், வேலுபடையாச்சி, பாலகுரு, மோகன், சுப்பிரமணி, ஜெயபால், கந்தசாமி, ஜீவா, வாசு, ஜெகதீசன், முருகையன், குமார், பாலதண்டாயுதம், உலகநாதன், கண்ணன், சந்திரசேகர், ஜெயராஜ், மணிகண்டன், பத்மநாபன், ரகு, சந்தோஷ், சூர்யா, கோபி, வேல்முருகன், பூபாலன், தாண்டவராயன், செல்வேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆமாம் ஆமாம்,
செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொடுக்கட்டும் தனபடி சார். செட் பண்ணுங்க ஒன்று ஒரு 10 பேரை போகிறாங்க பாரு, வாங்கினேன்.
ஐயா கொடுங்க ஐயா, டோக்கன் கொடுங்க ஐயா.
அந்த 35 பேரை மட்டும் கொடுங்க. வாங்க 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 வாங்க, சைடாக வாங்க, சைடாக வாங்க.
அவன் அவருக்கு ஆனால் எட்டு இப்படி வாங்க.
அண்ணா வாங்கிட்டு இடையே வாங்கண்ணா.
ஐயா இப்படி வந்துடுங்க ஐயா, இப்படி வந்துடுங்க.
அங்கேயே நின்று போஸ்ட் கொடுத்துங்கிறாரு அவரு.
பிடிச்சிட்டு வாங்க.
சொல்லுங்க கொஞ்சம்.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. லைட்டு போடலாம். சார் இங்க பாருங்க,
இங்கே பாருங்க.
எல்லாம் நிக்கிறாங்க, போட்டு எல்லா ஊரையும் காமிங்கப்பா. நீ காமிச்சு நயனாபுரம் காமிக்கலாம், அது ஒரு பஞ்சாயத்து. இப்போ மேஸ்திரி காமிக்கலாம்.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரி வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார்.
புதுச்சேரி அரசு ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கி வரும் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் செயல்பட்டு வரும் வில்லியனூர் வட்டார அளவிலான மகளிர் கூட்டமைப்பின் கீழ் 42 பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த 42 மகளிர் கூட்டமைப்புகளில் 1680 மகளிர் சுய உதவி குழுக்களும் 20,000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்களும் இணைந்து செயல்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவிகள், பஞ்சாயத்து அளவிலான கூட்டமைப்புகளுக்கு விவசாய டிராக்டர், நடவு இயந்திரம் மற்றும் பிங்க் ஆட்டோ வழங்கும் விழா வில்லியனூர் ஸ்ரீ ராஜா திருமண மகாலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு 42 பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகளில் உள்ள மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவிகள், பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகளுக்கு சமுதாய முதலீட்டு நிதி கடன், கூட்டு பொறுப்பு குழுக்களுக்கான துவக்க நிதி, சுய உதவி குழு சுழல் நிதி, வங்கி கடன், பிரதான் மந்திரி மைக்ரோ உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களுக்கு கடன், வாழ்வாதார சேவை மையம் அமைத்தல், மாட்டு தீவனம் தயாரிக்கும் மையம் அமைத்தல், விவசாய டிராக்டர், நடவு இயந்திரம் மற்றும் பிங்க் ஆட்டோ வாங்குவதற்கு என மொத்தம் 10,90,000 ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கி வாழ்த்தி பேசினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அரசு செயலர் குலோத்துங்கன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் இஷிதா ராட்டி, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட அதிகாரி மற்றும் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரியுமான தயானந்த் டெண்டுல்கர், இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி கலைமதி, கிராம சேவக் சேவக்குகள், திட்ட இணைப்பு அதிகாரி, வட்டார அளவிலான மகளிர் கூட்டமைப்பின் ஊழியர்கள், வட்டார மேலாளர்கள், பஞ்சாயத்து அளவிலான கூட்டமைப்புகளின் சமூக வல்லுநர்கள், கணக்காளர்கள் மற்றும் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இனியதொரு நிகழ்வினை மாண்புமிகு என்ஆர் ஐயா அவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி, மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினருமாக சிவா எம்எல்ஏ அவர்கள் குத்துவிளக்கேற்றி, புது ஊரக வளர்ச்சித்துறை சார் அவர்களும் அவர்களை தொடர்ந்து ஊரக வளர்ச்சியினுடைய மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குலோத்துங்கன் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள்.
இன்னும் சிறப்படைய வேண்டும் என்று கேட்டு வாழ்த்து விடைபெறுகிறேன்.
பஞ்சாயத்து அளவிலான கூட்டமைப்புகளுக்கு விவசாய டிராக்டர், நடவு இயந்திரம் மற்றும் பிங்க் விழா. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்வாதார நிலை உயர வேண்டும் என்பதுதான் ஒரு மிக முக்கிய நோக்கம். புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், நான் முதல்ல பெண்களுக்காக 50 விழுக்காடு பத்திரப்பதிவு செலவு கொடுக்கிறோம்.
அடுத்தபடியாக பிள்ளையார்குப்பம் பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்பிற்கு 4 லட்சம் பிரதிநிதிகள் டிராக்டர் உபகரணத்திற்கான சாவியை பெற்றுக் கொள்கிறார்கள். இப்படி வந்து எதிர்பக்கம் அளவிலான கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் மங்களம் பஞ்சாயத்து அளவிலான பொறையூர் அகரம் பஞ்சாயத்து அளவிலான அடுத்த அளவிலான மகளிர் கூட்டமைப்பு. கோவில் பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்பு 40 லட்சம் ரூபாய். அளவிலான கூட்டமைப்பு 10 லட்சம் ரூபாய் சமுதாய முதலீட்டு கடன் நிதியுதவி.
தென்மேற்கு பருவமழை காரணமாக புதுச்சேரியில் 2 மணி நேரம் கனமழை வெளுத்து வாங்கியதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாகி உள்ளனர். தென்மேற்கு பருவமழை காரணமாக புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் அடுத்த 6 தினங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் புதுச்சேரியில் காலை முதல் 100 டிகிரி அளவில் வெப்பம் வாட்டி வதைத்து வந்த நிலையில் மாலை முதல் குளிர்ந்த காற்று வீசி வந்தது. இந்நிலையில் இரவில் திடீரென கனமழை பெய்ய துவங்கியது. முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, நெல்லித்தோப்பு, லாஸ்பேட்டை, புதிய பேருந்து நிலையம், விமான நிலையம், கடற்கரை சாலை உள்ளிட்ட நகர பகுதிகளிலும், வில்லியனூர், திருக்கனூர், பாகூர், மதகடிப்பட்டு உள்ளிட்ட கிராம பகுதிகள் என புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தொடர் கனமழை பெய்தது. இதன் காரணமாக வெப்பத்தின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்காத அஜந்தா சைக்கிள் பார்ட்ஸ் நிர்வாகத்தை கண்டித்து சைக்கிள் பார்ட்ஸ் ஜனநாயக தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் தொழிலாளர்கள் குடும்பத்துடன் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொழிற்பேட்டையில் உள்ள அஜந்தா சைக்கிள் பார்ட்ஸ் எதிரே சைக்கிள் பார்ட்ஸ் ஜனநாயக தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் அஜந்தா சைக்கிள் பார்ட்ஸ் நிர்வாகத்தை கண்டித்து தொழிலாளர்களின் பண பாக்கியத்தை கொடுக்காமல் தாமதமாக்கும் அஜந்தா சைக்கிள் பார்ட்ஸ் முதலாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தொழிலாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய ஓய்வூதியத்தை ஆண்டு கணக்கில் ஏமாற்றி வழிவகை செய்யும் அஜந்தா சைக்கிள் பார்ட்ஸ் முதலாளிகளுக்கு துணை போகும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தொழிலாளர்கள் தங்கள் குடும்பத்துடன் அஜந்தா சைக்கிள் பார்ட்ஸ் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சைக்கிள் பார்ட்ஸ் ஜனநாயக தொழிலாளர்கள் சங்கத்தின் செயலாளர் ஜனார்த்தனன், சேகர், தேவராஜ், மூர்த்தி, ரவீந்திரன், ஜெயலட்சுமி, ருக்மணி மற்றும் சைக்கிள் பார்ட்ஸ் ஜனநாயக தொழிலாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தலித் கூட்டமைப்புடைய அந்த அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அதனுடைய தலைவர் மதிப்புக்குரிய, அதே போல பழங்குடி மக்களுடைய ஒரு எழுச்சிமிக்க தலைவனாக ஒரு வெகுஜன போராட்டமாக உண்மையிலே பெருந்திரள் ஆர்ப்பாட்டமாக இது நடந்து கொண்டு இன்னுமாக இருந்து நம்முடைய கோரிக்கைகளை நம்முடைய குரலை உயர்த்துகின்ற நேரத்திலே தான் இந்த அரசாங்கத்துடைய அந்த கோரிக்கை முழக்கங்கள், இந்த முழக்கங்கள் இங்கே அமையும் என்று சொல்லிக்கொண்டு முதலில் இப்போது நம்முடைய தோழர் அந்தோணி அவர்கள் போராட்டம் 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 போராட்டம்.
இதோ வந்துட்டேண்ணே.
கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக போராட்டம் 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 போராட்டம். தலித் மற்றும் பழங்குடி ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவச கல்வி திட்டத்தை என்ஆர் காங்கிரஸ்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஊழல் முறைகேட்டில் ஈடுபடும் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக வேண்டும். காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விவசாயிகளுக்கு 10 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் முதலமைச்சர். பம்பை நதீஸ்வரர் மங்களாம்பிகை திருக்கல்யாண வைபவம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.